ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க புதினா கொத்தமல்லி ஊறுகாய் அரைக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் புதினா ஒரு கட்டு வாங்கி வச்சுக்கிறோம், கொத்தமல்லி ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கோம், கருவேப்பிலை வாங்கி வச்சுருக்குறோம், கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுக்கிறோம், இஞ்சி உரித்து இஞ்சி தோல் சீவணும். வாங்க இதெல்லாம் ஆயலாம். ஒரு ரெண்டு மூணு அலசாச்சு அலசுங்க புதினா கொத்தமல்லியை. ஏன்னா மண் நிறைய இருக்கும், அதனால் தாராளமான குண்டானில் போட்டு நல்லா அலசுங்க. நாங்கள் அன்ன குண்டானில் போட்டு நல்லா அலசுறோம். இது ரெண்டாவது அலசு அலசுகிறோம். அலசி எடுத்துக்கலாம் வாங்க. புதினா கொத்தமல்லி ஊறுகாய் அரைக்கிறதுக்கு தேவையானது காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க, இஞ்சி அரிஞ்சு எடுத்துருக்கோம், புளி, புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் அலசி மூணு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க. என்ன?
எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மிளகா போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா. அது கொஞ்சம் நேரம் பொன்னிறமாக ஆகிற முடியும் வ வறுத்துக்கலாம். அது பொன்னிறமாக ஆயிடுச்சு, எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கங்க, பூண்டும் சேர்த்துக்கங்க. அது கூடயே நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு அள்ளி காஞ்ச மிளகா கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் அது வதங்கிடுச்சு. வதங்கந்த அள்ளி தட்டில் வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கலாம். நீங்கள் வதக்கி அரைப்பீங்களா இல்லை அப்படியே பச்சையாக அரைப்பீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் வதக்கி தான் அரைப்போம். வதக்கி அரைச்சா தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இதெல்லாம் சீசன் போது கம்மியாக கிடைக்குங்க. எங்கள் ஊ வீட்டாண்ட வந்து இருபது ரூபா இருபது ரூபான்னு கட்டு விற்றாங்க. இதில் ஒரு கட்டு புதினா ஒரு கட்டு கொத்தமல்லி ஒரு கட்டு வாங்கினோம். இருபது ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கிக்கணும். வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டா இட்லி தோசை சாதத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டு பிசைஞ்சி சாப்பிட்லாம். தோசை இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் உடம்பு கூலிங்க. ஏன்னா பனி நாளில் தான் இது கம்மியாகவே கிடைக்கும். வெய்ய நாளில் வந்து அதிகமாக விற்கும், பனி நாளில் வந்து கம்மியாக கிடைக்கும். அதனால் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா கெடவே கிடையாது, கெடவே கெடாது. நம்ம புளி சேர்த்து அரைக்கிறோம்ல, அதனால் இந்த பொருள் கெடாது. ஆறு மாதமாக இருந்தாலும் அப்படியே நல்லாயிருக்கும். வினிகர்லாம் ஊற்றி செய்ய மாட்டோம், அப்படியே தான் செய்வோம். இது அது கெடாத அளவுக்கு நாங்கள் வச்சுப்போம். புளியும் அது கூடயே போட்டு வதக்கிக்கங்க. புதியும் புளியும் அது கூடயே போட்டு வதக்கணும்னா நல்லா ஒன்றோட ஒன்று அதுவும் புளியும் அது கூடயே வெந்துடும். வெந்துட்டா மி மிக்சியில் அரைக்கக்குள்ளே திப்பி திப்பியாக இருக்காது. இது போட்டு வதக்கின உடனே இது இவ்வளோண்டு ஆகிடுங்க. வானல் நிறையா இருந்தது, வதக்க வதக்க கம்மியாக ஆகிட்டே இருக்கும். நல்லா வதங்கின பிறகு பார்க்கலாம். அவ்வளோ தழை போட்டு வதக்கணும்ல. பாருங்க, சுண்டி இவ்வளோ தான் வந்ததே. அதில் தண்ணி விட்டுருக்கு. அந்த தண்ணி சுண்டுற முடியும் அப்படியே இது பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். வதங்கக்குள்ளேயே நல்லா வாசனை வருதுங்க. தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. உப்பு சேர்த்துக்கங்க அதுக்கு தேவையான அளவு. இறக்கி ஆறட்டும், மிக்சியில் அரைக்கலாம் வாங்க. முதல்ல பூண்டும் இஞ்சியும் போட்டு ஓட்டுறோம். அடுத்தது புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு ஓட்டுறோம். வாங்க வானலை காய வச்சுக்கிங்க. வானலை காய வச்சு நாங்கள் மல்லாட்டை எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறோம். எண்ணெய் காயட்டோன்னு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும், வெயிட் பண்ணுங்க. ம் கடுகு பொரிஞ்சிடுச்சு. வாங்க புதினா கொத்தமல்லி அரைச்சாந்ததை எடுத்து போடலாம்.
நல்லெண்ணெய் வந்து ஆடின்னு வந்த எண்ணெய்ன்றதுனால அது வந்து பொங்க தான் செய்யும். அதனால் லைட்டாக அந்த பொங்கல் பொங்குது. நல்லா தண்ணிலாம் சுண்டி தண்ணி ஊற்றி அரைச்சோம்ல, தண்ணியாக இல்லை கட்டியாக தான் இருக்குது. அது நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது முடியும் ஊறுகாய் நல்லா சுண்டணும். அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போவாதான் இருக்கும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு ஊறுகாயிலேருந்து. அவ்வளோதான். நல்லா ஈரம் இல்லாத ஒரு டப்பாவாக எடுத்து வச்சு, இல்லை பீங்கான் ஜாடி இருந்தாலும் அதில் எடுத்து வச்சு ஊறுகாயை வச்சுடுங்க. வெளியிலே வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. வேணுன்றதை மட்டும் எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா. நாங்கள் வினிகர்லாம் ஊற்றலை, அப்படியே தான் செஞ்சுருக்கோம். எண்ணெய் பிரிஞ்சு அதில் வரணும், அவ்வளோதான். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்லாம். சாதம் கிண்டி பசங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். உடம்புக்கு குளிர்ச்சி அவ்வளோவும்.